ஒன்பது செழிப்பான வாழ்க்கைக்கான பெர்மா மாதிரி. ஒரு தமிழ் பார்வை. நேர்மறை உளவியலின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் மார்ட்டின் செலிகமன் நல்வாழ்வு அல்லது செழிப்பான வாழ்க்கைக்கு, ஃப்ளரிஷிங் லைஃப், ஐந்து முக்கிய கூறுகள் அவசியம் என்கிறாரு. இது அவர் பெர்மா மாதிரின்னு அழைக்கிறாரு. இந்த ஐந்து தூண்களையும் நமது தமிழ் கலாச்சார பார்வையுடன் இணைத்து புரிந்து கொள்வது மனப்புரிதல் திட்டத்தின் தனித்துவமாகும். பி நேர்மறை உணர்ச்சிகள், பாசிட்டிவ் எமோஷன். மகிழ்ச்சி, ஆனந்தம், நிம்மதி, அன்பு மற்றும் ஆர்வம் போன்ற நேர்மறையான உணர்வுகளை அனுபவிப்பது. இது வெறுமனே சிரிக்கிறது மட்டுமல்ல, மனதளவில் நிறைவாக உணர்வது. இதை நமது கலாச்சாரத்துல மனநிறைவு அல்லது அகம் மகிழ்தல் என்று சொல்லலாம். இ ஈடுபாடு, என்கேஜ்மெண்ட். ஒரு செயலில் அல்லது வேலையில நமது முழு கவனத்தையும் செலுத்தி நேரம் போறதே தெரியாமல் அதுல மூழ்கி விடுவது. இதை உளவியலாளர்கள் ஃப்ளோ ஃப்ளோ நிலை அப்படிங்கிறாங்க. இதை நாம ஒருமுகப்படுத்துதல் அல்லது செயலில் கரைந்து போதல் என்று புரிந்து கொள்ளலாம். ஆர் உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ். மற்றவர்களுடன் நேர்மறையான மற்றும் ஆதரவான உறவுகளை பேணுவது. மனிதர்கள் சமூக விலங்குகள். நல்ல உறவுகள் நமது மகிழ்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாதவை. எம் அர்த்தம், மீனிங். நம்மை விட பெரிய ஒரு நோக்கத்திற்காக வாழ்வது அல்லது பங்களிப்பது. இது நமது வேலை, குடும்பம், சமூகம் அல்லது ஆன்மீகத்தின் மூலம் கிடைக்கலாம். இதை வாழ்க்கையின் பயன் அல்லது தர்மத்தின் வழி நடத்தல் என்று நமது மரபுகள் கூறுகின்றன. ஏ சாதனை, அக்காம்ப்ளிஷ்மெண்ட். இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைவது. ஒரு திறமையில தேர்ச்சி பெறுவதும் சவால்களை வெற்றி கொள்வதும் நமக்கு சாதனை உணர்வையும் தன்னம்பிக்கையையும் அளிக்கிறது. மேற்கத்திய கலாச்சாரத்திலே சாதனை மற்றும் நேர்மறை உணர்ச்சி போன்றவை பெரும்பாலும் தனிநபர் சார்ந்ததாகவே பார்க்கப்படுகின்றன. ஆனால் தமிழ் மற்றும் இந்திய கூட்டுத்துவ கலாச்சாரங்களில், கலெக்டிவிஸ்ட் கல்ச்சர்ஸ், ஒரு தனிநபரின் மகிழ்ச்சியும் சாதனையும் அவரது குடும்பம் மற்றும் சமூகத்தின் நலனுடன் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளது. இந்த நுட்பமான ஆனால் முக்கியமான வேறுபாட்டை புரிந்து கொள்வது அவசியம். ஆகையால் மனப்புரிதல் திட்டத்தில் சாதனை என்பது எனது குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நான் என்ன பங்களிப்பை செய்தேன் என்றும், உறவுகள் என்பது எனக்குரிய கடமைகளை நான் சரியாக நிறைவேற்றுகிறேனா என்றும் நமது கலாச்சார விழுமியங்களுக்கு ஏற்ப மறுவரையறை செய்யப்படுகிறது. இந்த அணுகுமுறை பேர்மா மாதிரியை நமது மக்களுக்கு மிகவும் நெருக்கமானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றுகிறது.